ஸ்ரீ தட்சிணாமுக நந்தி தீர்த்த கல்யாணி கேஷித்ரா கர்நாடக மாநிலம் பெங்களூரில் உள்ள மல்லேஸ்வரம் பகுதியில்தான் இக்கோவில் அமைந்துள்ளது. 400 ஆண்டுகள் புதைந்து கிடந்த இந்த கோவில் 1997ஆம் ஆண்டு மீண்டும் கண்டுபிடிக்கப்பட்டது. இக்கோவிலின் சிறப்பே அங்கு அமைந்துள்ள நந்தியின் வாயிலிருந்து நீர் எப்போதும் ஊற்றிக் கொண்டிருப்பதுதான். அதுபோல அனைத்து ஆலயத்திலும் நந்தி சிவபெருமானுக்கு எதிராக தான் அமர்ந்திருக்கும். ஆனால் இங்கு நந்தியானது சிவலிங்கத்திற்கு மேல் அமர்ந்திருக்கும். நந்தியின் வாயிலிருந்து வரும் தீர்த்தம் சிவலிங்கத்தின் தலையில் விழும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. பின்பு அந்த நீரானது அங்குள்ள தெப்பக்குளத்தில் சென்றடையும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இக்கோவில் அமைந்துள்ள இடமானது அப்பகுதியிலே மிகவும் தாழ்வான பகுதியில் அமைந்துள்ளதால் இந்த அதிசயம் நிகழ்வதாகவும் கூறுகின்றனர். இந்தியாவில் 7000 ஆண்டுகள் பழமையான கோவில் என்றால் அது ஸ்ரீ தட்சிணாமுக நந்தி தீர்த்த கல்யாணி கோவிலாகும். ஆனால் இன்று வரை இத்தலத்தில் அமைந்துள்ள நந்தியின் வாயிலிருந்து எப்படி தீர்த்தம் வருகிறதென்று எவராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை.